வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மீஞ்சூரில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருந்து மகாத்மா காந்தியின் பெயர் நீக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து திமுகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருந்து மகாத்மா காந்தியின் பெயர் நீக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து மாவட்ட பொறுப்பாளர் வள்ளூர் எம் எஸ் கே ரமேஷ்ராஜ் தலைமையில் திமுக கூட்டணி கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கிராமப்புற பெண்களின் வாழ்வாதாரத்தை பறிக்கும் நோக்கோடு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு நூறு நாள் வேலை திட்டத்தை முடக்கும் நோக்கோடு செயல்படுவதற்கு கண்டனம் தெரிவித்தும், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் இருந்து நீக்கப்பட்ட மகாத்மா காந்தியின் பெயரை மீண்டும் சேர்க்க வேண்டும், கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரமான நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திற்கு நிரந்தர சட்ட பாதுகாப்பு ஏற்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. இதில் பொன்னேரி தொகுதி காங்கிரஸ் கட்சி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாள் வேலையை
நூறு நாள் வேலையை
நூறு நாள் வேலையை
நூறு நாள் வேலையை
முடக்க நினைக்கும் பாஜகவை
முடக்க நினைக்கும் பாஜக
புதிய மசோதாவை திரும்ப பெறு.
புதிய மசோதாவை திரும்ப பெறு.
புதிய மசோதாவை திரும்ப பெறு.
புதிய மசோதாவை திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
புதிய சட்டத்தை திரும்ப பெறு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
பாஜக அரசை கண்டிக்கிறோம்.
பாஜக அரசை கண்டிக்கிறோம்.
மோடி அரசை கண்டிக்கிறோம்.
மோடி அரசை கண்டிக்கிறோம்.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே.
மோடி
எடப்பாடி, எடப்பாடி.
பாஜகவோடு சேர்ந்து
பாஜகவோடு சேர்ந்து
சதி செய்யாதே, சதி செய்யாதே.
சதி செய்யாதே, சதி செய்யாதே.
பறிக்காதே, பறிக்காதே.
பறிக்காதே.